ஒரு மனிதன் தன்னுடைய சக்தியை உணர்ந்து செயலாற்றினால் இந்த உலகத்தில் அவனால் செய்ய முடியாத காரியம் எதுவும் இல்லை என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக மத்திகோடு ஊராட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் விளங்குகிறார்கள். நம்முடைய Kelikkai ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க. சில மாதங்களுக்கு முன்பு கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் தொகுதியில் இருக்கக்கூடிய மத்திகோடு ஊராட்சியில் இருக்கக்கூடிய மூத்திராங்குளம் அப்படின்ற ஒரு குளத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக தூர்வாரணும். பாசி அள்ளி அதை நம்ம சுத்தம் செய்தோம். நம்ம சுத்தம் செய்வதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக சில இளைஞர்கள் அந்த குளத்தை சுத்தம் செய்வதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா அவர்கள் எல்லாமே கல்லூரி பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள். அவர்களால் அந்த குளத்தை சுத்தம் செய்ய முடியல. ஒரு கட்டத்துல கைவிடப்பட்டு அவர்கள் நம்மகிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க குளத்தை சுத்தம் செய்வதற்கு முயற்சி பண்ணோம், எங்களால முடியல அப்படின்றாங்க. கண்டிப்பாக இவருடைய முயற்சி ஒருபோதும் பொய்யாகிவிடக் கூடாது என்பதற்காக அந்த முயற்சியை நம்ம கையில் எடுக்கிறோம். இந்த குளத்தை நம்ம எல்லாம் சேர்ந்து சுத்தம் செய்வோம்னு களத்துல இறங்குறோம். தேவையான அத்தனை பொருட்களையும் உபகரணங்களையும் வாங்கிட்டு குளத்துல இறங்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது பல பேர் சொன்னாங்க, இந்த சின்ன பசங்களை வச்சுட்டு இந்த குளத்தை உன்னால சுத்தம் செய்யவே முடியாது, ரொம்ப கடினம் அப்படின்னாங்க. முடியாது என்பது நம்முடைய அகராதியிலே கிடையாது. இந்த பசங்களை வச்சுட்டு குளத்தை சுத்தம் செய்வதற்கு களத்துல இறங்கணும். உண்மையிலேயே துவக்கத்துல சற்று கடினமாக தான் இருந்துச்சு. ஆனா குளத்துல இறங்கி சுத்தம் செய்ய தொடங்கின சில நேரத்துல ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் களத்துல வந்து நின்று அந்த குளத்தை சுத்தம் செய்வதற்கு உதவுனாங்க. முகம் தெரியாத இந்த ஊருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு சமூக ஆர்வலர் அண்ணன் பிரதீஷ் அவர்கள் வந்து களத்துல வந்து நின்று குளத்துல இறங்கி அந்த குளத்தை சுத்தம் செய்தாங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் சபின் அவர்கள், இன்னும் நிர்வாகிகள் எல்லாரும் களத்துல வந்து பல ஆலோசனை செய்து பல தன்னம்பிக்கைகளை அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொடுத்து ஆதரவளிச்சாங்க. அவங்களும் களத்துல குளம் சுத்தம் செய்வதற்கு சில பணிகளை எங்களோட முன்னெடுத்தாங்க. உண்மையிலேயே முடியாது என்ற சொன்ன விஷயம் கிட்டத்தட்ட சுவாரஸ்யமாக ஐம்பது சதமானம் பணியை ஒரே நாள்ல செஞ்சு முடிச்சோம்.
இது யார் கொண்டு போனா?
அதுக்கு இன்னும் ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தாய்மார்கள், நீங்க தான் இந்த குளம் சுத்தம் செய்ய சமூக பணியில் ஈடுபடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு மதிய உணவை சமைச்சு கொடுத்தாங்க. அவங்களா முன் வந்து செஞ்சாங்க. தேநீரையும் அவங்க வந்து எங்களுக்கு தயாரிச்சு கொடுத்தாங்க. பாருங்க, ஒரு நாள் முழுக்க முடிஞ்சு ஐம்பது சதமானம் தான் பண்ண முடியுது. அடுத்த நாள் இதை பண்ணலாம் நினைக்கும் போது ஒரு சின்ன தயக்கம். கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேல அந்த பசங்க வந்து தண்ணியில இருந்திருக்காங்க. இவர்களால் அடுத்த நாள் முழுக்க இதுல இறங்கி சுத்தம் செய்ய முடியுமா அப்படின்ற என்ன ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்துச்சு. ஆனா காலையில அவ்வளவு பசங்களும் வந்து நின்னாங்க, அண்ணா வாங்க நம்ம இந்த குளத்தை சுத்தம் செய்வோம் அப்படின்னு. உண்மையிலேயே இது உடல் உறுதி இல்லை, அவருடைய மன உறுதியை காட்டுது. அந்த மன உறுதி இருந்தனாலதான் இப்படி ஒரு விஷயத்தை களத்தில் நின்று செய்ய முடியும். இந்த காலத்திற்கு இளைஞர்கள் எல்லாம் மோசம், அவர்களால் வந்து சமூகத்திற்கு எந்த பயனும் இல்லை என்று சொல்பவர்களெல்லாம் முட்டாள்தனம். இளைஞர்களை சரியாக வழிநடத்தினால் அவர்கள் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஒரு கிராம மக்களாக மனிதர்களாக ஒன்றுபட்டு வாழ்ந்தால் மிகப்பெரிய விஷயங்களை நாம் கிராம மக்களாக சாதாரண மக்களாக செய்ய முடிக்க முடியும் என்பது இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.